மதுரை மண்டல அலுவலகத்தில் நம்முடைய பிஆர்சி தலைமை இந்த மண்டலத்தில் காங்கிரீட் தளம் அமைக்க வேண்டும் என்று நிர்வாகத்தின் சார்பாகவும் எங்களுடைய அண்ணா தொழிற்சங்க பேரவையினுடைய போக்குவரத்து மண்டல செயலாளர் போற்றுதலுக்குரிய அருமை தம்பி மகாலிங்கம் அவர்களும் அவரோடு தொழிற்சங்கத்துடைய மண்டல நிர்வாகிகளும் கிளை நிர்வாகிகளும் கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு மதுரை மேற்கு தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 20 லட்சம் ரூபாய் ஒதுக்கி கொடுத்து இந்த காங்கிரீட் தளம் அமைப்பதற்கு பூமி பூஜை போடப்பட்டிருக்கிறது. எங்களுடைய மாவட்ட கழக நிர்வாகிகள், போக்குவரத்து மண்டலத்துடைய கழக நிர்வாகிகள், போக்குவரத்து சங்கத்துடைய அண்ணா தொழிற்சங்க பேரவையினுடைய நிர்வாகிகள் முழுமையாக கலந்து கொண்டார்கள். இதில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய போக்குவரத்து மண்டல செயலாளர் அவர்களும் கலந்து கொண்டார்கள்.
போக்குவரத்து அதிகாரி, போக்குவரத்து
மற்றும் போக்குவரத்து
அதிகாரி.
மதுரை மண்டல போக்குவரத்து அதிகாரிகளும் இங்கு அதிகமாக கலந்து கொண்டு எங்களுக்கு வரவேற்பு கொடுத்தது எனக்கும் என்னுடைய துணைவியாருக்கும் கொடுத்தது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. தெரிஞ்சு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இது முழுக்க முழுக்க போக்குவரத்து பணிமனையுடைய நலன் கருதி இங்கே அமைக்கப்பட்டிருக்கிற இந்த தளமானது இங்கே வருகை தருகிற இந்த நீண்ட நாள் நம்முடைய பேருந்துகள் மிகவும் சிரமப்பட்டு மழை காலத்திலும் மிக சிரமப்பட்டு ஓட்டுநர்கள் மிக சிரமப்பட்டார்கள். இதில் கருத்தில் கொண்டு இப்பொழுதுதான் என்னுடைய தகவலுக்கு வந்தது. எனவே இந்த அடிப்படையில் தான் இதற்கு இப்பொழுது நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது கடந்த காலத்தில் கேட்டிருந்தால் இது ஏற்கனவே நாங்கள் ஒதுக்கியிருப்போம். தொகுதி மேம்பாட்டு நிதியில பாரபட்சம் பார்ப்பதே கிடையாது. கோரிக்கை வைத்தாலும் இந்த கோரிக்கையை முன்னெடுத்து செல்வதிலும் எந்த கட்சி மாச்சரியம் இல்லாமல் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், பொது ஊழியர் தன் கடமையை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இது தொடங்கப்பட்டிருக்கிறது. சொல்லுங்க.
தேர்தல் அறிக்கையெல்லாம் விட்டுருக்கீங்க. மகளிர் உரிமை தான் குலவிளக்கு அப்படின்னு மாத்திட்டீங்களா?
மகளிர் நாங்க ஏற்கனவே அறிவித்த ஏற்கனவே 1500 ரூபாய் எங்க பொதுச் செயலாளர் போன கடந்த தேர்தலிலே அறிவித்திருந்தார். தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருந்தார். நீங்க அதை புரிஞ்சிருக்கணும். இப்பொழுது 2000 உயர்த்தி கொடுத்திருக்கிறார். இதுதான் இன்னைக்கு இருக்க முதலமைச்சருக்கும் எங்க முதலமைச்சருக்கும் எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழருக்கும் உடைய அந்த வித்தியாசம் என்னன்னா, அந்த நல்ல குணம் என்னன்னா, 5 வருஷத்துக்கு முன்பாக பணத்துடைய மதிப்பிழப்பு எவ்வளவு, இன்னைக்கு பண மதிப்பிழப்பு எவ்வளவு, என்னன்னு 2000 ரூபா.
கரெக்ட் கரெக்ட், அதான் முக்கியம், முக்கியமான
இது ஒண்ணு புதிதாக யாரையும் காப்பி அடித்தில்லை. காப்பி அடித்து பழக்கப்பட்டவர்கள் யார் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம். அவங்க எங்களை சுட்டி காட்ட ஒரு விரல் எங்களை சுட்டி காட்டுறார் டிஆர்பி ராஜா, 4 விரல் அப்பா நம்ம தான்ப்பா தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம அந்த 4 வருஷமா 4.5 வருஷமா தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்கள சுட்டி காட்டுறாங்க. அதனால அது ஒண்ணும் இல்லை பெருசா, அது ஒரு பெருசா நீங்க ஒண்ணு பார்த்துக்கிற வேண்டியது.
ஆண்களுக்கும் பேருந்துல இலவசம்னா எப்படி?
நகர பேருந்துல தான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
பேருந்து தான்.
நகர பேருந்துல ஆண்களுக்கும் இலவசம்னா, ஆண்கள்ல எத்தனையோ பேர் வயசானவங்க, பாவப்பட்ட மக்கள், பாவப்பட்ட ஆண்கள் இருக்க மாட்டாங்களா?
வறுமையானவங்க.
என் வறுமை கோட்டின் கீழே இருக்கவங்க எத்தனையோ பேர் இருக்காங்களே, எத்தனை பேர் எல்லாருமே பேர் வந்து எல்லாருமே பணம் கொடுத்து போகிற அளவுக்கும் இல்லாதவங்களும் இருப்பாங்க. அந்த அடிப்படையில் ஏழை பாளைகளுக்கான உருவாக்கப்பட்டதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி தான் அதிமுக. அதை வார்த்தெடுத்தவர் புரட்சி தலைவர் அம்மா. ஏழைகளுக்காகவே கட்சி தொடங்கி ஏழை மக்களுக்காகவே திட்டங்களை கொடுத்து குடிசை வீட்டுக்கும் ஒரு விளக்கு கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அனைத்து குடும்ப அட்டைதாரருக்கும் விலையில்லா அரிசி கொடுத்தவர் எங்க அம்மா. அப்ப நீங்க அதை கேட்பீங்களா? எங்க எல்லா குடும்பத்துக்கும் நான் பணக்காரவங்களாம் வாங்குறான், யார் வாங்கினாலும் அரிசியை வாங்க வந்தாங்கன்னா வாங்கிட்டு போகட்டுமே, அவங்க அவங்க இல்லாதனால தானே வாங்குறாங்கன்னு சொல்ல அடிப்படையில தான் கொடுத்தது. அதே அனைத்து குடும்ப அட்டைதாருக்கும் விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி கொடுத்தோம். நீங்க அதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. நாங்க கொடுக்கிற திட்டங்களை பாகுபாடு பார்த்து இல்ல, தகுதி பார்த்து அல்ல, அனைவருக்குமான திட்டம் தான் இது. இந்த திட்டங்கள் அதன் அடிப்படையில் தான் இந்த தேர்தல் அறிக்கை 5 அறிவிப்பு, முத்தான அறிவிப்பு. இன்னைக்கு அறிவித்த உடனே திமுக ஆட்டங்காண்டு. ஏற்கனவே பிஜேபியோட அதிமுக தோழமை கொண்ட உடனேயே ஏற்கனவே பல அப்பா குதிச்சுட்டாங்க. நீங்க போலாமா, நீங்க போய் திராவிட இயக்கம் சேரலாமா, நாங்க என்னமோ புதுசா தப்பு பண்ண மாதிரி. இவங்க தான் தொடங்கி வச்சது. இவங்க ஆட்சியில அமர்ந்தாங்க.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த பழைய ஓய்வு திட்டமே இவங்க காலத்துல தான், இவங்க அமைச்சர் மத்தியில பாரதிய ஜனதாவோட மந்திரி சபையில இருக்கும்போது தான், கூட்டணியில இருக்கும்போது தான், நீ நல்லா புரிஞ்சுக்கணும், அன்னைக்கு தான் ரத்து பண்ணப்பட்ட புதிய புதிய ஓய்வு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதுக்கடுத்து மோடிஜி வந்து அதை நடைமுறைப்படுத்தினார். இவங்க என்னமோ புதுசா அவங்க இப்ப புதுசா தரேன்னு சொல்லிட்டு அதுலயே நம்ம அரசு ஊழியர்களை, அங்கன்வாடி பணியாளர், சத்துணவு பணியாளர், இடைநிலை ஆசிரியர், இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்கள் எல்லாமே என்ன கொடுத்திருக்காங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க.
சார், இந்த தேர்தல் வாக்குறுதி வந்து பலமா இருக்கு. அதே போல கூட்டணி பலம் வந்து கொஞ்சம் குறைவா தானே சார் இருக்கு அதிமுக.
எங்களுக்கு கூட்டணி பலம் வந்து குறைவே கிடையாது. நீங்க என்னன்னா, நீங்க அதைத்தான் தவறாக எடை போடுறீங்க. எங்க தலைவர் 1980 எப்படி கூட்டணி வச்சாரு? பெரிய பெரிய கட்சியோட கூட்டணி இருந்துச்சா? சாதாரண காக்கா தேக்கா காக்கா தேக்காங்க, பா நெடுமாறன், நீ பாத்தீங்கன்னா பா நெடுமாறன், இது மாதிரி தெரியாத கட்சியெல்லாம் சேர்த்து தான் நடத்தினார். அதிகமான 77 காட்டிலும் 1977 காட்டிலும் 1980 அதிகமான சீட்டுகளை வாக்குகளை பெற்றார், தொகுதிகளை பெற்று வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் தான், இவரும் எம்ஜிஆர் மாதிரி தான். எம்ஜிஆர் கட்சி தானே அதிமுக. எனக்கு வளர்ந்திருக்கு அதிமுக என்பது. அன்றைக்கு 17 லட்சம் தொண்டர்கள், அன்றைக்கு அடுத்து எங்க அம்மா காலத்துல 1.5 கோடி தொண்டர்களாக இருந்தாங்க. இன்னைக்கு 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கிறாங்க. எங்க குடும்பம் சம்பந்தம் பண்ணிருப்பாங்க, கட்சியில இருக்கவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தம் பண்ணிருக்காங்க. என்ன சொல்றீங்க? அப்படி இருக்கும்போது அப்ப விரிந்து பறந்து இருக்கிறது இயக்கம் பரியுது. தமிழ்நாட்டிலே பெரிய கட்சி எதுனா அதிமுக. எங்களோட கூட்டணி வைக்கிறது, கூட்டணி பலம் எந்த விதமாக இருந்தாலும். எங்க அண்ணன் இந்திரா காந்தி பிரதமரா இருக்கார், டாக்டர் கலைஞர் அவரு தமிழகத்துடைய முதலமைச்சரா, 2 பேரும் கூட்டணி வைக்கிறாங்க. பெரும்பெரும் தலைவர்களா இருக்காங்க. அப்படி இருந்த அந்த கூட்டணி 117 117 வெல்ல முடியலையே. கூட்டணி பலம் பார்க்க மாட்டாங்க மக்கள். தேர்தல் நேரத்தில் மக்களுடைய மனநிலை, கடந்த 5 ஆண்டுகள்ல யார் எப்படி ஆட்சி செஞ்சாங்க, அதுக்கு முன்னால எப்படி எடப்பாடியார் ஆட்சி செஞ்சாரு அப்படின்றதான் பார்ப்பாங்க. அப்படிதான் பார்த்திருக்காங்க. அப்படித்தான் பார்த்து இன்னைக்கு மக்கள் எல்லாம் நாங்க போற இடங்கள்லாம் ஏகோபித்த வரவேற்புல இருக்காங்க. இவங்களும் அள்ளி அள்ளி கொடுக்கறாங்க, திமுகவும் பரிசுகளை அள்ளி கொடுக்கறாங்க. நேற்றைக்கு பாத்தீங்கன்னா, நேற்றைக்கு முன்தினம் சென்னை அண்ணா நகர்ல அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், திமுக சட்டமன்ற உறுப்பினர் பேர் சொல்லல, காத்து கொண்டு கொடுக்கிறாரப்பா, சீர் மாதிரி கொடுத்து வர்றார். தென் மாவட்டங்களில் சீர் கொடுக்கிற மாதிரி சீர் மாதிரி கொடுத்து வர்றார். நான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் நல்லதை மக்களுக்கு செய்திருந்தால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இவ்வளவு பரிசு பொருள் கொடுக்கணுமா?
அதே மாதிரி எத்தனை பேர் கொடுக்கறாங்க. அன்னைக்கு படிப்படியா எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரியுது, நம்முடைய பலம் நமக்கு தான் தெரியும், மக்களுடைய பலம் நமக்கு தெரியும்ப்பா. நம்ம ஆட்சி அதிகாரம் நம்ம இதுல இருக்கோம், நம்ம சாதனை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது, மக்கள் கொதிப்புல இருக்காங்க, ஏதாச்சும் கொடுத்து மக்கள் மாறுவாங்களான்னு நினைக்கிறாங்க. இது ஒரு சான்றுக்காக சொல்றேன், வேற ஒண்ணு இல்லை.
சார், இப்போ கூட்டணி
சார், இந்த மேற்கு தொகுதியில நிறைய திட்டங்கள் நீங்க கொண்டு
ஏன்னா
பலமா இருக்குன்றீங்க, கூட்டணி பலமா இருக்குன்றீங்க, ரைட், ஏத்துக்கிறோம்.
வந்திருக்கீங்க.
மக்கள் தான் பலம், மக்கள் தான் எஜமானர்.
ஆனா அண்ணா
தேர்தல் நேரத்தில் என்னதான் பணம் கொடுத்தாலும் என்னதான் பொருள் கொடுத்தாலும் மக்கள் யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. யாரு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஆதரிப்பாங்க. அதுதான்
சார், அதிமுக வந்து கூட்டணி பலத்தை திங்க் பண்ணுது. ஆனா பாஜக வந்து அதிமுகவுடைய பலத்தை திங்க் பண்ணுது. ஏன்னா அதிமுக வந்து வெளியே போனவங்களை திரும்ப கொண்டு வரணுங்கிறது தான் நோக்கமா பிரதான நோக்கம்.
ஏங்க அவங்க கூட்டணி.
டிடிவி திரும்ப கூட்டணிக்கு வராரு.
தம்பி நல்லா ஒரு கேள்வி, ஒரு கூட்டணி தர்மத்தில் அவங்க இருந்தவங்களை கூப்பிட்டு சேர்த்துக்கணும்னு நினைக்கிறது தப்பு ஒண்ணு இல்லையே. இது தவறா நீ எழுதக்கூடாது. எதுக்காக அதுக்காக எல்லாம் கருதக்கூடாது. அவங்களுடைய பெருந்தன்மையை காமிக்கிறாங்க.
கூட்டணியில
சார், இப்போ
சரி,
இருந்து வெளியில போனவங்க
மதுரை மக்களுடைய செல்ல பிள்ளை அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா sellur raju தொகுதி மாற போறாரு அப்படின்னு ஒரு
அதெல்லாம் மேற்கு தொகுதியில தான் நிக்கிறேன், மேற்கு தொகுதியால செய்யறேன். ஏங்க அப்படி சொல்றீங்க? அது மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் ஒண்ணு
இல்ல சார், மேற்கு தொகுதிக்கு நீங்க நிறைய செஞ்சிருக்கிறீங்க சார். இருந்தாலும் கூட மூர்த்தியினுடைய தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டு தீவிரமா செயல்படுறாங்க சார்.
எல்லா சார் எல்லா குழுவும் தயார்.
அதை உங்களுக்கு கை கொடுக்குமா சார்?
நான் என்ன சொல்றேன், நான் யாரையும் நம்பி இல்லை, நான் மக்களை நம்பித்தான். மேற்கு தொகுதி மக்கள் தான் என்னைய இந்த நிலைக்கு உயர்வாக்கியிருக்காங்க. செல்லூர் ராஜா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? 15 வருஷத்துக்கு முன்னால நான் சாதாரண ஒரு கவுன்சிலராக இருந்தேன். இடைத்தேர்தலில் கொடுத்தாங்க, வெற்றி வாய்ப்பை இழந்தேன். மேயர் தேர்தலில் கொடுத்தாங்க, வெற்றி வாய்ப்பு இழந்தேன். எதை நான் ஊருக்கும் உறவுக்கும் தெரிஞ்சவனா இருந்தேன். என்னை உலக அறிய செஞ்சவங்க எங்க அம்மா இங்கே சீட்டு கொடுத்து இந்த தொகுதி மக்கள் தானே என்னை உலக அறிய செஞ்சாங்க. 3 தடவை என்னை ஜெயிக்க வச்சிருக்காங்க. நாலாவது தடவை அவங்கள தான் நம்பி நிக்கிறேன், நிக்க போறேன். அது அதெல்லாம் சீட்டு கொடுக்கலாம் எங்க பொதுச் செயலாளர் தான் கொடுப்பார். அவர் யாரு பார்த்து யாரு கொடுக்குறான்னு நாங்க அதெல்லாம் தலையிட முடியாது. பொதுச் செயலாளர் பார்த்து தான் முடிவு எடுக்கணும். யாரு நான் தான் இந்த தொகுதின்னுலாம் சொல்ல முடியாது. அதனால என்னுடைய விருப்பத்தை எல்லா 4 தொகுதியும் நான் மாவட்ட செயலாளர் முறையில கட்டியிருக்கேன்.
சார், கூட்டணி தர்மத்துக்குள்ள தர்ம யுத்தம் நடத்தின வருவாரா?
அது என்னன்னு தெரியல, அதெல்லாம் பொதுச் செயலாளர் தான். நீ வேற ஏதாச்சும் கேள்வி இருக்கு?
சார், இப்போ